அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம். சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்ச விஜயம் அப்படிங்கிற நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை நம்ம சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். நம்ம நேற்று யாகம் செய்வதன் ரகசியம் அப்படிங்கிற அத்தியாயத்தில் வந்த தலைப்புகளை சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். இன்னைக்கு அதோட தொடர்ச்சியை பார்ப்போம். சாமி வந்து நம்மளை நேற்று என்ன போட்டிருந்தாருன்னா, இந்திய நாட்டில் அனைவரும் அன்பாக இருக்கணும். இந்திய நாட்டில் ஒருத்தவங்க ஒரு இடத்துல மட்டும் குவிஞ்சிடாதீங்க, எல்லாரும் எல்லா பக்கமும் சென்று உங்கள் அன்பை வந்து பரப்புங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். இன்னைக்கு அதோட தொடர்ச்சியை வாசிப்போம். கலை ஞானமும் சாஸ்திர ஆராய்ச்சியும் விளையாட்டும் விளையாட்டு நடக்கிற இடமும் காங்கிரஸ் அதாவது அரசியல் கட்சி மாநாடும் இருக்கிற இடத்துக்கு உங்கள் குழந்தைகளையும் கூட்டமாகவும் நீங்கள் போங்க. அங்கே வந்து எந்த விதமான ஜாதி வர்க்க பேதமும் நீங்கள் பார்க்காதீங்க. இந்த வாழ்க்கையில் உற்சாகம் கொடுக்குற விஷயமாகவும் உபயோகம் உள்ள விஷயத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேம்படுத்தி நடத்திட்டு வாங்க. அப்புறம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஓம் அப்படிங்கிற பிரார்த்தனையை நீங்கள் தியானம் பண்ணணும். எல்லா மக்களும் கூட்டு சேர்ந்துருங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்து நீங்கள் தியானம் பண்ணணும். ஒரு தியான கூடம் அமைச்சு ஓம் ஓம் ஓம்னு சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. குழந்தைங்களுக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்து உணவாக சாப்பிடுங்க. நீங்கள் ஹோமம் வளர்த்தணும்னா செயற்கையான அக்னியை தேடி உங்கள் நேரத்தை வீணாக்காதீங்க. உண்மையான அக்னியான அந்த சூரியன் இருக்கு. சூரியன் அஸ்தமனமாகுது, உதயமாகுது, அதைய பாருங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோம அக்னி தான். பாமர ஜனங்கள்கிட்ட, ஏழை குழந்தைகள்கிட்டையும், குறிப்பாக பெண்கள்கிட்டையும் உங்கள் அன்பையும் ஒற்றுமையையும் பார்க்கணும். நீங்கள் பரப்பணும். 20வது நூற்றாண்டுல வாழ்ந்த ரிஷிகளோட தலைமுறைகள் நீங்கள். அதனால் உங்களுக்குள்ளார எந்தவித ஜாதி மத வித்த வேற பேதங்களும் உங்களுக்குள்ளார இருக்கக்கூடாது. உலகப்பற்றுக்களை நீங்கள் வந்து விடணும். உலகப்பற்றை வந்து நீங்கள் எப்போ விடுறீங்களோ அப்போ தான் நீங்கள் வந்து அந்த ரிஷீஸ்வரர்களுடைய ஒரு ஜென்ரேஷன், அதாவது தலைமுறையினராக நீங்கள் கருதப்படுறீங்க. நீங்கள் அமெரிக்க மக்கள், யூரோப்ப மக்கள் மாதிரி நீங்கள் வந்து வாழணும்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த உலக பற்றுங்கிற விஷயத்துக்காக. அது எப்படின்னா அவங்களோட விஷயங்களை நம்ம சிலது கற்றுக்க வேண்டியதாகவும் இருக்குது. பொருளாதாரத்தில் வலிமை இல்லாதவங்க எல்லாரும் வெளிநாடு சென்று அங்கே வந்து பணம் ஈட்டி இங்கே வந்து வரணும். அந்த வறுமை பிணிங்கிறது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடாது. நீங்கள் எல்லாரும் எல்லா ஊருக்கும் போய் பொருளாதாரத்தில் வந்து மேம்பட்டு சந்தோஷமாக இருக்கணும். அதனால் நம்ம நாட்டில் இருக்கிற கரியமலை வாயு அப்படிங்கிறது இங்கே இருக்காது.
அந்த அறிவை வந்து நம்ம உபயோகிக்கணும். அதனால் அந்த அறிவை உபயோகிச்சோம்னா நமக்குள்ளார இருக்கிற சச்சரவுகள், பேதங்கள் எல்லாமே நீங்கி நம்மளுடைய உண்மையான சுகம் அப்படிங்கிறத நம்ம அடையிறோம். நம்மளுடைய வீடெல்லாம் நம்மளுடைய வீடு அல்ல. இந்த குறுகுன ஒரு வீட்டுக்குள்ளார நீங்கள் அடைஞ்சுக்காதீங்க. இந்த உலகமே நம்மளுடைய வீடு தான். அதனால் எல்லா பக்கமும் வியாபகமாகுங்க. ஜப்பானிய குழந்தைகள் வந்து மற்ற நாடுகளில் இருக்கிற அந்த தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து அந்த ஜப்பானில் வந்து செலுத்துகிறாங்க, அந்த நாடு வளர்ச்சி அடையிறதுக்கு. அதே மாதிரி நம்மளும் நம்ம நாடு வளர்ச்சி அடைகிறதுக்கு மற்ற நாட்டு தொழில்நுட்பங்களையும் கற்றுக்கிட்டு இதைய வந்து நம்ம தாய் நாட்டில் பயன்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமையாகும். அப்போ யாகம் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருளாகுது அப்படின்னா, யாகம் அப்படின்னா தியாகம் அப்படிங்கிற வார்த்தை பொருளாகுது. யாகத்தில் எப்படி மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு எரிக்கிறோமோ அதே மாதிரி நம்மளும் சத்தியத்துக்காக எல்லாத்தையும் நம்ம வந்து இழக்கணும். இந்த உடல் மற்றும் தனம், பொருள் இது எல்லாமே கடவுளுக்கு சொந்தமானது. நம்ம விடுதலை அடையணும்னா நம்ம ஞானம் அடைஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து உண்மையான விடுதலையை வந்து அடைய முடியும். அது வரைக்கும் நம்ம வந்து உண்மையான விடுதலையை அடைய முடியாது. இங்கே ஒரு விதமான சிறை கைதியாக தான் நம்ம இருக்கிறோம். ஒருத்தங்களை ஏமாத்தியும் ஒருத்தங்களை வந்து நம்ம அபகரிச்சும் ஒருத்தங்களை உழைப்பை சுரண்டியும் நம்ம சுலபமாக பணக்காரன் ஆயிடலாம். ஆனால் இறைவனை வந்து ஒருபோதும் அப்படி நம்ம அடைய முடியாது. அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிற வரைக்கும் நமக்குள்ளார உண்மையான சாந்தி ஏற்படாது. அப்போ யாரையும் துன்புறுத்தாம ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யும் போது மட்டும்தான் அந்த சாந்தி அப்படிங்கிற விஷயம் நமக்குள்ளார ஏற்படுது. அதே மாதிரி சுருதி அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. சுருதி அப்படின்னா நமக்குள்ளே தோன்றக்கூடிய அந்த ஒளிதான் சுருதி. அந்த சுருதியை வந்து வெளியில விடாதீங்க. அதாவது உங்களுடைய ஜீவன், அந்த ஒளி, அந்த ஜீவனை எக்காரணத்தை கொண்டும் வெளியில விடாதீங்க. அந்த ஆத்ம நிலையை வந்து நீங்க அடையுங்க. அந்த ஆத்ம நிலையை நீ அடையாம இந்த உலக விஷயங்கள்ல இயங்கிட்டு குடும்பம், குட்டி, தனம், வீடு, வாசல், மனைவி, மக்கள் அப்படின்னு இருக்கிற வரைக்கும் நீங்க வந்து ஒரு இருட்டறையில வாழ்ந்த ஒருத்தங்களா தான் இருக்கிறீங்க. இருட்டறையில வாழ்ந்தவங்க எப்படி இருப்பாங்க? ஒரு சுவற்றில் மோதுறாங்க, அவங்களோட கை கால் வந்து செவுத்து மேலே மோதிடுறாங்க, சோத்துல மோதி டேபிள்லையும் இடிச்சுக்கிறாங்க. ஏன்னா இருட்டு அறையில் அவங்க இருக்கிறங்காட்டிக்கு. அப்போ அவங்க இருட்டறையில் இருக்கிற வரைக்கும் அவங்க வெளிச்சம்ங்கிற விஷயத்த பார்க்க முடியாது. அப்போ உண்மையான வெளிச்சம் எங்கே என்னவா இருக்குது? ஒளியில தான் இருக்குது. அந்த ஒளிக்காக நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா நமக்குள்ளார எந்த பிரச்சனையும் இங்கே இருக்காது. அந்த ஒளியை அடைவது தான் ஞானமாக இருக்குது, அந்த ஒளிதான் சுருதியாகவும் இருக்குது அப்படின்னு சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் அற்புதமாக இந்த இடத்துல சொல்கிறார்.
அப்போ நேற்றும் இன்னைக்கும் பார்த்தது சின்னதாக ஒரு ரீகால் நான் பண்ணிக்கிறேன். யாகம் செய்கிறத வந்து சாமி அற்புதமாக நமக்கு விளக்கி இருக்கிறாரு. சத்சங்கத்தோட பயனை வந்து அற்புதமாக சொல்லியிருக்கிறார். கூட்டாக வாழ்ந்து ஒருத்தர் நீங்கள் ஞானம் அடைஞ்சாங்க அப்படின்னா அது அனைவருக்கும் பரப்பப்படும் அப்படிங்கிறத சாமி நமக்கு சொல்கிறார். அதே மாதிரி நமக்குள்ளார இருக்கிற சக்தியை வந்து அளவற்ற சக்தியா அப்படிங்கிறத சாமி நமக்கு சொல்கிறாரு. நம்மளும் இந்தியர்கள் எல்லாருமே இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்களுக்கு உதவி செஞ்சு அனைவரும் இங்கே வந்து சாந்தமாகவும் சந்தோஷமாகவும் எந்தவித ஜாதி மத பதம் வேத வர்க்கம் இல்லாமல் இருக்கணுங்கிறத சாமி நமக்கு சொல்கிறார். இந்தியா முழுவதும் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறத சாமி நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார். அப்போ நம்ம ஒரு நாடு இன்னொரு நாட்டோட தொழில்நுட்பத்தை கற்றுக்கிட்டு இந்த இந்திய நாடு வந்து வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறத சாமி நமக்கு சொல்கிறார். நம்மளோட அறிவை உபயோகிக்கணும். அந்த அறிவுங்கிறத உபயோகிக்க மட்டும்தான் இந்த சச்சரவை எல்லாம் நமக்குள்ளார நீங்கி அந்த சுகமான அந்த ஆனந்தத்தை வந்து நம்ம அடையிறோம் அப்படிங்கிறத சாமி நமக்கு சொல்கிறார். சின்ன ஒரு வீட்டில் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து முடிச்சுக்காதீங்க, உலகம் பூராவும் சுற்றி திரிங்க அப்படிங்கிறத சாமி நமக்கு சொல்கிறார். அப்புறம் சுருதிங்கிற வார்த்தையையும் நமக்கு சாமி பொருள் வர்றதை கொடுத்துருந்தார். உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஒளிதான் சுருதியாக இருக்குது அப்படிங்கிறார். அப்போ ஒளி வந்துருச்சுன்னா இருட்டான இந்த மாயைங்கிறது நீங்கள் பெறும் அப்படிங்கிறத சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் அற்புதமாக இந்த யாகம் செய்வதன் ரகசியம் அப்படிங்கிற அத்தியாயத்தில் வர விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்த்துருந்தோம். நாளைக்கு இதோட தொடர்ச்சியை நம்ம பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம்.